மாசம் மாசம் நம்ம வாங்குற சம்பளத்தை நம்ம சேமிச்சு வைக்கணும் அப்படின்னு எல்லாருமே விரும்புறோம். ஆனா இன்னைக்கு இருக்க பங்குச்சந்தையோ இல்ல தங்கமோ அதிகமான அளவுல வொலட்டைலா இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த ஏற்ற இறக்கங்களுக்குள்ள நான் சிக்கிக்காம ஓரளவுக்கு எனக்கு ரிட்டர்ன்ஸ் வந்தாலும் பரவாயில்ல, நான் முதலீடு செய்ய விரும்புறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ஏத்த மாதிரியான ஒரு 6 டிஃபரெண்ட் டைப் ஆஃப் சேவிங் ஸ்கீம்ஸோட தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னா ரெக்கரிங் டெபாசிட். ரெக்கரிங் டெபாசிட் அப்படிங்கிறது மாசம் மாசம் உங்களால எவ்வளவு பணத்தை மிச்சம் பண்ண முடியுதோ அதை நீங்க ஒரு அக்கௌண்ட்ல போட்டுட்டே வருவீங்க. உதாரணத்துக்கு நீங்க 1000 ரூபாய் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்றீங்கன்னா குறைஞ்சபட்சம் 12 மாசத்துல இருந்து அதிகபட்சமா 2 வருஷம் 3 வருஷம் வரைக்கும் எந்த இன்ஸ்டிடியூஷனை நீங்க ஆர்டி போடுறீங்களோ அந்த இன்ஸ்டிடியூஷனை பொறுத்து உங்களுக்கு வேறுபடும். ஸோ நீங்க அந்த ஃபிக்ஸ் பண்ற தொகையை கண்டிப்பா மாசம் மாசம் கட்டிக்கிட்டே வரணும். அது மெச்சூர் ஆகும்போது அதுக்கேற்ற மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் போட்டு உங்களுக்கு திருப்பி கொடுப்பாங்க. ஸோ இது ஒரு நல்ல சேவிங் டூலாவும் இருக்கும். இதுக்கு உங்களுக்கு கிடைக்கிற வட்டி ரொம்ப கம்மியா தான் இருக்கும். ஆனா இதுல கொஞ்சம் கூட ரிஸ்கோ இல்ல வாலட்டாலிட்டியோ இருக்காது. அப்படி நீங்க பார்க்கும்போது நீங்க ஒரு பேங்க்ல இல்ல போஸ்ட் ஆஃபீஸ்ல இல்ல நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல நீங்க உங்களோட ஆர்டியை கண்டினியூ பண்ணலாம். உங்களோட டென்யூருக்கு ஏற்ற மாதிரி எங்க அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடைக்குதோ, எங்க ரிஸ்க் ரொம்ப குறைவுன்னு நீங்க நம்புறீங்களோ அங்க நீங்க முதலீடு செய்யலாம். ஸோ ரெக்கரிங் டெபாசிட்டுக்கு அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா fixed deposit. ஃபிக்ஸட் டெபாசிட்லேயும் உங்களுக்கு ரிஸ்க் ரொம்ப குறைவு தான். நீங்க எந்த பேங்க்ல இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படிங்கிற பொறுத்து இதுக்கான வட்டியும் மாறும். அகைன் ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கான டென்யூரும் ஒரு சில பேங்க்ல 7 நாட்கள்ல இருந்தே ஆரம்பிக்கிறாங்க. 7 நாட்கள்ல இருந்து ஆரம்பிச்சு நீங்க 10 வருஷம் வரைக்கும் கூட ஃபிக்ஸட் டெபாசிட்ல முதலீடு செய்யலாம். கம்பேர் பண்ணும்போது தங்கம், பங்கு சந்தை மாதிரியான விஷயங்களை கம்பேர் பண்ணும்போது இதுல ரிட்டர்ன்ஸ் கொஞ்சம் குறைவா தான் இருக்கும், வட்டி கம்மியா தான் கொடுப்பாங்க. ஆனா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இதுல ரிஸ்க்கும் வாலட்டாலிட்டியும் ரொம்ப ரொம்ப குறைவு. நீங்க இன்வெஸ்ட் பண்ற இன்ஸ்டிடியூஷன் அதுல எந்த சிக்கல்களும் வராம அது வந்து ஒரு நியாயமான ஒரு இன்ஸ்டிடியூஷனா இருக்கா அப்படிங்கறத மட்டும் என்ஷூர் பண்ணிக்கோங்க. இது பேங்க்ல, போஸ்ட் ஆஃபீஸ்ல, நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல நீங்க போட முடியும். இதுல பேங்க்ல எல்லாம் நீங்க போடுறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு இன்சூரன்ஸ் அமௌண்ட்டும் கொடுப்பாங்க. அதாவது அதிகப்படியா நீங்க 5 லட்சம் வரைக்கும் டெபாசிட் பண்ணும் பட்சம் அதுக்கு ஒரு இன்சூரன்ஸ் கவர் மாதிரி கொடுப்பாங்க. நீங்க இன்வெஸ்ட் பண்ற இன்ஸ்டிடியூஷன் ஒருவேளை அவங்க திவால் ஆயிட்டாங்க அப்படிங்கும் பட்சத்துல நீங்க இன்வெஸ்ட் பண்ற பணத்துக்கு 5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு கவரேஜ் கிடைக்கும். இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ ஃபிக்ஸட் டெபாசிட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி இதை பத்தி எல்லாம் டீட்டெயிலா தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா இன்வெஸ்ட் பண்ணுங்க. அடுத்தது பிபிஎஃப். பிபிஎஃப் அப்படிங்கிறது பப்ளிக் ப்ராவிடபிள் ஃபண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் கிட்டத்தட்ட ரிட்டையர்மெண்ட் சார்ந்த ஒரு முதலீடு திட்டம் தான். இதுல நீங்க குறைஞ்சபட்சமா வருஷத்துக்கு 500 ரூபாய் அப்படிங்கிற மாதிரி கூட முதலீடு செய்யலாம். அதிகபட்சமா ஒரு வருஷத்துக்கு நீங்க 1.5 லட்சம் வரைக்கும் முதலீடு செய்யலாம். இதோட டென்யூர் அப்படிங்கிறது பிக்சடா 15 வருஷம் அப்படின்னு வச்சிருக்காங்க. இந்த டென்யூர்ல நீங்க முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா 15 வருஷம் கழிச்சு இதோட ரிட்டர்ன்ஸை நீங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி 15 வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ண விரும்புனீங்கன்னா 5 வருஷம் வரைக்கும் நீங்க எக்ஸ்டெண்டும் பண்ணிக்கலாம். இதுக்கான வட்டி அப்படிங்கிறத கவர்மெண்ட் தான் டிசைட் பண்ணுவாங்க. ஸோ நீங்க இன்வெஸ்ட் பண்ணும்போது கவர்மெண்டோட அப்போதே இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுங்க. அடுத்தது நேஷனல் சேவிங் சர்டிபிகேட். இதுவும் அரசாங்கம் வழங்கக்கூடிய ஒரு முதலீடு திட்டம் தான். இதுல நீங்க குறைஞ்சபட்சம் 1000 ரூபாயில இருந்து அதிகபட்சமா எவ்வளவு வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம். இதுக்கு லிமிட்டே கிடையாது. இதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறதும் கவர்மெண்ட் டிசைட் பண்றது தான். ஸோ ஒவ்வொரு தடவையும் கவர்மெண்ட் வந்து இதை ரிவைஸ் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இப்போ இருக்கிற சூழ்நிலையில 7.7% வட்டி கொடுக்குறாங்க. அடுத்தது நேஷனல் சேவிங்ஸ் ரெக்கரிங் டெபாசிட். நம்ம எப்படி ஆர்டி பார்த்தோமோ அதே மாதிரி தான் இதுவும். இதுக்கு அதிகபட்சமா 6.7% வரைக்கும் வட்டி கொடுக்குறாங்க.
குறைஞ்சது 100 ரூபாயில இருந்து கூட இதுல நீங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரலாம். இதுவும் உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸ் மாதிரியான இடங்கள்ல கிடைக்கும். நீங்க அங்க போயிட்டு இந்த ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கனாலே அவங்க கைட் பண்ணுவாங்க. நீங்க சுலபமா இதுல இன்வெஸ்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பெரும்பாலும் பேங்க் சார்ந்த இல்ல போஸ்ட் ஆஃபீஸ் மாதிரியான நிறுவனங்கள் சார்ந்த ஒரு முதலீடு திட்டம் தான். இதுல நீங்க முதலீடு செய்யாம எனக்கு பங்கு சந்தையில தான் நான் முதலீடு செய்யணும், ஆனாலும் ரிஸ்க் ரொம்ப குறைவா இருக்கும் அப்படின்னா நீங்க டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மாதிரி ட்ரை பண்ணலாம். டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா அரசாங்கத்தினுடைய கடன் பத்திரங்கள்ல அவங்க வந்து முதலீடு செய்வாங்க, கார்பரேட் பாண்ட்ஸ்லயும் முதலீடு செய்றாங்க. ஸோ இந்த மாதிரியான பாண்ட்ஸ்ல எல்லாத்தையுமே ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனியா இருக்கிறதுனால அவங்க ஸ்பிளிட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ரிட்டர்ன்ஸும் கிடைக்கும். ஆனா இதுல மார்க்கெட்டோட வொலட்டிலிட்டி பெருசா இருக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா மார்க்கெட்டோட வொலட்டிலிட்டி இதுல டைரக்டா பாதிக்காது அப்படின்னு தான் பல ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்ஸும் சொல்றாங்க. ஸோ உங்களுக்கு நான் வந்து பங்குச்சந்தையில முதலீடு செய்யணும் இல்ல இந்த மாதிரி ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸையும் கன்சிடர் பண்ணலாம். ஸோ மார்க்கெட் அதிகமா வொலட்டைலா இருக்கிற நேரத்துல எனக்கு இந்த வொலட்டிலிட்டிக்குள்ள போய் மாட்டிக்க வேணாம், கொஞ்சம் சேஃபான ஆப்ஷன்ஸ்ல வேணும் அப்படின்னா இதெல்லாம் நீங்க ட்ரை பண்ணலாம்.